சீஷர்கள் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. நாற்பத்தி ஒன்றாவது வசனத்துல கூட நான் அப்படியே பார்க்கிறோம். இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். நாற்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கேட்கிறார் அவங்கள பார்த்து, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்று கேட்கிறார். இந்த பயம் நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா, பயம் இருளுக்குரியது, விசுவாசம் ஒளிக்கு உரியது. ஆண்டவர் இயேசு ஏன் வருத்தப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் ஒளியாகிய நான் சீடர்களோடு இருக்கும் பொழுது ஏன் இவர்கள் இப்படி பயப்பட்டார்கள்? மரணம், சாவு, இதெல்லாம் பயத்தினுடைய உச்சகட்டம். பயம் அதிகமாக அதிகமாக நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கடைசியில் மரணத்துக்கு கொண்டு போய் விடுகிறது. அதனால் ஆண்டவர் இயேசு சொல்றார், என்ன சொல்றாரு? எப்படி பயப்படலாம்? ஒளி உங்களோடு இருக்கும் பொழுது ஒளிக்கு பக்கத்திலேயே நீங்கள் இருந்து கொண்டு எப்படி இருளுக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள்? அதான் ஆண்டவர் இயேசுவின் கேள்வி. அப்படியானால் ஒன்று, ஒளி உங்களுக்கு விளங்கவில்லை. ஏன்னா யோவான் ஒன்று ஐந்துல நம்ம பார்க்கிறோம், அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. ஒளிக்கு எவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு பார்த்தீங்களா? அப்ப அந்த இருள்ல சீஷர்களுக்கு ஏற்பட்ட அந்த மரண பயத்துல ஒளியாம் இயேசு, உலகின் ஒளியாம் இயேசு பிரகாசிக்கிறார், பிரகாசிக்கிறார். உடனே எல்லாம் பாருங்க, அவர் கொடுத்த அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை வல்லமையுள்ள வார்த்தை, ஒளியான வார்த்தை. ஏன்னா நமக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் நம்ம, இயேசு கிறிஸ்துவுக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த ஒளியினால பயத்தை நீக்க முடிகிறது, எல்லாவற்றையும் அமைதிப்படுத்த முடிகிறது. இயற்கையின் மீது ஒளிக்கு அதிகாரம் இருக்கிறது பாருங்க, பயத்தின் மீது ஒளிக்கு அதிகாரம் இருக்குது பாருங்க. ஒளியாம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையினால் சகலமும் அமைதியாகிறது, காற்றும் கடலும் அமைதியாகிறது. அது மாத்திரம் இல்ல, மக்களுடைய பயமும் நீங்குகிறது. இப்ப இந்த இருளுக்குள்ள இருந்த சீஷர்கள் பயம் நீங்கி அவங்க ஆச்சரியப்படுறாங்க. ஒளியினுடைய இந்த கிரியைகளை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். சோ அதனாலதான் யோவான் ஒன்று ஐந்துல சொல்லப்பட்டபடி, இருளிலே ஒளி பிரகாசிக்கிறது. இருள் ஒளியை மேற்கொள்ள முடியாது, ஒளிதான் மேற்கொள்ளும்.